மேளா மேளா என்றால் சங்கமம். அவ்வளவு பாகவதர்களும் பகவன் நாமா செய்யக்கூடிய அவ்வளவு பேரையும் இந்த மேளாவுக்கு அழைத்து நாம சங்கீர்த்தன நிகழ்வானது, பக்தி சங்கீதமானது 5 நாட்களுக்கும் நடைபெற உள்ளது. விசேஷமாக நவ சண்டி ஹோமம் லோகக்ஷேமத்துக்காக இந்த நிகழ்வு எல்லாமே உலகத்தில் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பகவன் நாம மேளாவானது ஒவ்வொரு வருடமும் மிகச் சிறப்பாக அவர் சொன்னது போல காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் ஒவ்வொரு க்ஷேத்திரத்திலையும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வருடம் மே மாதம் 28 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரையும் சொன்ன மாதிரி அவ்வளவு பாகவதர்கள் பக்தர்கள் எல்லோரும் ஒருங்கே கூடி ஒரு 1000 பேருக்கு மேலே வருவார்கள். வெளி டெல்லி, பாம்பே அவ்வளவு ஊர்ல இருந்தும் எல்லா பாகவதர்களும் வரா. அதை ரசிக்கக்கூடிய பக்தர்களும் எல்லோரும் கூடி இங்கே தினமும் அன்னதானம் மற்றும் 108 சுவாசினிகள் பூஜை, சாலக்கிராம பூஜை செய்து எல்லோருக்கும் சாலக்கிராமம் கொடுத்து பஜனை விடாது நைட்டு காலம்பரிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த நாம சங்கீர்த்தன நிகழ்வானது நடைபெற உள்ளது. இது எல்லாம் மீனாட்சி கல்யாணம் இதனுடைய மெயின் இதாக சண்டிகோமத்தன்னைக்கு ஈவினிங்கு நம்ம மதுரை க்ஷேத்திரம் ஹாலாஸ்ய க்ஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய மீனாட்சியினுடைய இந்த மீனாட்சி பட்டினத்தில் அன்று மாலை மீனாட்சி கல்யாணமும் அதைத் தொடர்ந்து ராதா கல்யாணம், ருக்மணி கல்யாணம், சீதா கல்யாணம் என்ற நிகழ்வுகள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை 1ஆம் தேதியுடன் இந்த நிகழ்வானது பூர்த்தியாக உள்ளது. இதில் பக்த ஜனங்கள் யாவரும் கலந்து கொண்டு அவரவர்கள் எல்லா நலனும் எல்லா வளமும் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஜெகன்மாதா ராஜராஜேஸ்வரனுடைய அனுகிரகத்தையும் சத்குருநாதனுடைய அனுகிரகத்தையும் வேண்டி யாவரையும் இந்த மேளாவிற்கு வரவேற்கின்றோம். மதுரையில் பண்டரிபுரம் என்ற நிகழ்வும் உள்ளது. பண்டரிபுரத்தில் எப்படி பாண்டுரங்கனுக்கு தினமும் பூஜைகள் நடைபெறுகிறதோ அதே போல் இங்கே இந்த பண்டரிபுரம் மாதிரியே ஒரு செட்டிங்ஸ் போட்டு பாண்டுரங்கனை வச்சு அங்கே பூஜை பண்ணக்கூடிய அதே அங்கே உள்ள பண்டான்னு சொல்லுவாங்க, இங்கே பட்டர்கள்னு சொல்லுவாங்க, அங்கே மகாராஷ்டிராவில் பண்டான்னு சொல்லக்கூடிய அந்த பூஜை செய்யக்கூடியவர்களே வந்து இங்கே பாண்டுரங்கனுக்கு தினப்படி பூஜையானது நடந்து பக்தர்கள் அனைவரும் ஆன்மீக பெருமக்கள் யாவரும் வந்து அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று பகவன் நாம பிரச்சார மண்டலி சார்பிலும் ஸ்ரீசக்கர ராஜராஜேஸ்வரி பீட்டத்தின் சார்பிலும் கேட்டுக்கொண்டு அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றோம். நாராயண் நாராயண் நாராயண்.
இதில் முக்கியமானது வரவங்க எல்லாமே அபவ் 70 80 தான். அவங்கெல்லாம் வெளியூர்லாம் போக முடியாது. 70 வயசுக்கு மேலே யாராவது அழைச்சின்னு போனால் தான் போக முடியும். சாப்பாடு ஃப்ரீ எல்லாருக்குமே. ஸோ அவங்கவுங்க வந்து நிம்மதியாக இருந்து 4 நாள் தங்கி இருந்து அவங்க வேலை சாப்பிட்டு இந்தியா, பாம்பே, டெல்லி, துபாய் எல்லா ஊர்லேருந்து வருவாங்க. பசங்க அழைச்சின்னு வர மாட்டாங்க. அதனால் சம்மரில் ஒரு டூர் மாதிரி காசு இல்லாத ஒரு டூர், பக்தி டூர், அவ்வளோதான். வியாபாரம் கிடையாது, எல்லாமே அவங்களுக்கு இலவசம் தான். சாப்பாடு வர பக்தர்களுக்கும் இலவசம் தான் சாப்பாடு எல்லாமே. அதனால் நிறைய பேர் கலந்துக்கணும், இதை அனுபவிக்கணும்னு ஆசை தான்.
சாமிஜி, பிராமணர்களா மட்டும் இருக்கணுமா இல்லை இந்துக்கள் யாருனாலும் வரலாமா?
இல்லை
எல்லாரும் எல்லாரும்
எல்லாரும்
இந்த பூஜையினுடைய நோக்கம் என்ன சாமி? உலக அமைதி அந்த மாதிரியா?
அதான் உலக அமைதி, உலக அமைதி எல்லாம் நன்றாக நடக்க வேண்டும் என்று லோகக்ஷேமத்திற்காக உலகம் க்ஷேமமாக இருக்க வேண்டும், யாவரும் எல்லோரும் நன்றாய் இருக்க வேண்டும், எல்லோரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று ஞானானந்தகிரி சுவாமிகள் சொல்லுவார்கள். அதேபோல் இந்த உலகத்தில் யாவரும் ஒன்றாக இருந்து எல்லோரும் நலனாக இருக்க வேண்டும், நன்மையாக இருக்க வேண்டும், எல்லோரும் அப்படிங்கிற ஒரு இதுக்காகத்தான் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கிறது.
இந்த பாண்டுரங்கனை பார்த்தீங்கன்னா பாண்டுரங்கன் பக்தர்கள் யாருமே பிராமணன் கிடையாது.
இந்த நிகழ்வும் அதே இதில் தான் நடக்கும்.
நாகரிகத்தினுடைய வளர்ச்சியினாலும் காலம் மாறுபட்டுல பல்வேறு மாற்றங்கள் இருக்கு. இப்ப இருக்கிற மாற்றங்கள் வளர்ச்சியை நோக்கி போகுதா? மனிதர்கள் மனிதர்களா இருக்கிறாங்களா? உங்களுடைய பார்வையில் எப்படி சாமி இருக்கு? நிறைய வன்முறைகள் நிறைந்த நாடா இருக்கு, அதை மாற்றுவதற்கு என்ன செய்யணும்?
இந்த மாதிரி சத்சங்கம்லாம் தான் நடக்கும்.
அது மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி சத்சங்கங்கள் நடந்து எல்லோருக்கும் நல்ல எண்ணங்கள், நல்ல மனசு ஏற்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதற்காகத்தான் இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
உங்களுக்கு பிடிச்ச பதில் சொல்லலாம். இப்ப இந்த திராவிட மாடல் அரசுல வந்து பிராமணர்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க, அது எப்படி சாமி?
அரசியல் பேச விரும்பல இந்த இதில்.
ஆண்டவன் இருக்கு, ஆண்டவன் நம்புறவங்க
வேற என்னென்ன விதமான புராண கருத்துக்கள் அந்த மாதிரி எதுவும் இங்க பரிமாறப்படுமா, இல்ல பூஜை மட்டும்தானா சார்?
இல்லை இல்லை, புராண கருத்து எல்லோரும் எல்லா ஜாதி எல்லா மதத்தினரும் இதில் கலந்து கொண்டு நாம கீர்த்தனம் பாடி நாம கீர்த்தனம் பறந்து நாடெல்லாம் செழிக்கவும் வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும்னு அகஸ்தியர் பாடல். இந்த நாம கீர்த்தனம்ங்கிறது பக்தி சங்கீதம். சுவாமி பகவானை பற்றி பாடக்கூடிய ராமரோ கிருஷ்ணரோ முருகரோ அம்பாளோ எல்லா தெய்வத்தை பற்றியும் இந்த பஜனையில இந்த பகவான் நாம சங்கீர்த்தனம்ங்கக்கூடிய இந்த பஜனையில் நடைபெறுகிறது. இது எல்லாம் உலகமெல்லாம் பறந்து வீடெல்லாம் நல்லா இருக்கணும், ஒவ்வொரு வீடும் நல்லா இருக்கணும், ஒவ்வொரு பக்தர்களும் நல்லா இருக்கணுங்கிற உயர்ந்த நல்ல எண்ணத்தோட ஒரே எண்ணத்தோட நடத்தக்கூடிய விழாவை
சாமி, இந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி.
நான் அரசியல் பேசுறேன்.
தொடர்ந்து இந்த மேலூர் பகுதியில் டங்ஷன் இது கொண்டு வராங்க, மக்கள் பயங்கரமாக போராடிட்டு இருக்காங்க.
இல்லை, இயற்கை வளங்கள் சுரண்டப்படுதுல, அது எப்படி
ஆ.
இல்லை, இது ஒன்லி இது இந்த மேளாக்காக உள்ள ப்ரெஸ் மீட் இது.
பார்க்குறீங்க? ஆ ஆ.
அதனால் வன்முறை இந்த மாதிரி இதெல்லாம் எங்கேயுமே நடக்கக்கூடாதுங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. அம்பாள்கிட்ட அதுதான் வைக்கிறோம், எங்கேயுமே வன்முறை கூடாது.